வணக்கம். ஜோதிடத்தில் இந்த லக்னம் லக்னாதிபதி ரெண்டுமே வந்து பலமாக இருக்கணும். அப்படின்னா லக்னத்தில் நல்ல கிரகங்கள் இருக்கணும், சுப கிரகங்கள் இருக்கணும். ஒரு லக்ன பாவைகளோ இல்லை இயற்கை பாவ கிரகங்களோ இல்லாமல் இருக்க வேண்டும். சனி, ராகு, கேது இந்த மாதிரியான கிரகங்கள். ஸோ அதே மாதிரி ஜாதகத்தில் இந்த லக்னாதிபதி லக்னம் அமர்ந்த இடத்துக்குன்னு ஒரு அதிபதி இருப்பார். இப்போ இது தனுசு லக்னம் லா இங்கே இருக்குது அப்படின்னா இதோடைய அதிபதி தனுசு வீட்டு அதிபதி குரு. அப்போ குரு வந்து லக்னாதிபதியும் ஆட்சி உச்சம் நட்பு வீட்டில் இருக்கணும். பகை நீச்ச வீட்டில் இருந்தாலும் பலம் கெடும். இப்போ நிறைய பேர் வந்து கல்வி கற்றால் நல்லா ஜாலியாக இருக்கலாம், வாழ்க்கை நல்லா இருக்கும், சீரு சிறப்பமாக இருக்கும். இன்றைக்கி பெற்றோர்கள் பார்த்திங்கன்னா நல்ல செலவு பண்ணி பெரிய யூனிவர்சிட்டி, டீம்டு யூனிவர்சிட்டி, நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆயிடுச்சு, ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன், வெளிநாடு அனுப்பிச்சு படிக்க வைக்கிறாங்க. ஆனால் ஜாதகர் வந்து சைன் ஆக மாட்டேங்கிறாங்க. 20-25 வயதில் வேலை கிடைக்க வேண்டியது வேலை கிடைக்காது. இல்லை அவங்க படித்த கல்வியை விட்டுட்டு வேறு வேலைக்கு போவாங்க. படித்ததே என்ன படித்தேன்னு தெரியாமல் படிக்கிறாங்க. அப்போது பெருமைக்கு படிக்கிற மாதிரி ஆயிடுது. அப்போ கல்வி ஸ்தானம் அப்படிங்கிறது நான்காம் பாவம். லக்னாதிபதிங்கிறது சிந்தனை மூளையம். படித்த கல்வியை டைஜஸ்ட் பண்ணி அந்த செயல்பாட்டுக்கு கொண்டு வரக்கு லக்னாதிபதி ரொம்ப முக்கியங்க. அது இல்லை அப்படின்னா என்ன கல்வி கற்றாலும் அது பிரயோஜனம் போகும். இது நாம சொல்லல, திருக்குறளே 373வது குறளில் நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் உண்மையை அறிவே முகம். ஒருவருக்கு இயற்கையாக விதிக்கப்பட்ட அறிவு தான் இருக்கும். எவ்வளோ நுட்பமான நூல்களை படித்தாலும் அவர் சொல்லியிருக்கார். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி.